வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்ருக்கோம்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க. ஏன்னா ஒவ்வொரு பதிவுகள்லையுமே அந்தந்த நேரத்திற்கு ஏற்ற அந்த கிரக நிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது, எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்குது, அந்த நேரத்தில் ஃபாலோ பண்ண வேண்டிய வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படின்றது எல்லாமே ஜோதிட முறையிலையும் பார்த்துட்ருக்கோம். அதை தாண்டி இந்த பிரபஞ்சம் ரீதியான சில விஷயங்களையுமே பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த பதிவு முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்க போது என்னென்னா, மிதுன ராசிக்காரர்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2026 எப்படி அமையணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்றது ஓரளவுக்கு எனக்கு தெரியும், எப்படிப்பட்ட சிந்தனைகள் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றது. அதற்கான முன்னாடி, அதாவது 2026 ஆரம்பமாகிறதுக்கு முன்னாடி இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுட்டாவே இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா அப்படி உங்கள் கண்களில் இந்த பதிவு பட்டு இப்போ நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னாவே ஒரு நல்ல எதிர்காலத்திற்கான தேடல் உங்ககிட்ட இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வைப்ரேஷன், அந்த ஒரு நல்லதை ஈர்க்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்குன்றனால தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதாவது மிதுன ராசிக்காரர்களிடம் இந்த மற்ற சில ஆன்லைனில் இருக்கக்கூடிய பதிவுகளில் இந்த ராசிக்காரர்கள் அப்படி இப்படின்னு ஆஹா ஓஹோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் நம்மளுடைய பதிவுகள் எப்பவுமே அப்படி இருக்காது. இருக்கிற விஷயம் என்னவோ ஓப்பனாக நான் சொல்லிடுவேன். அது சரியாக இருந்தால் அது நீங்கள் செய்யக்கூடிய சில சரியான விஷயங்கள் என்னன்றதையும் நான் சொல்லுவேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. சில விஷயங்கள் <clears throat> நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்லுவேன். அதுவும் உங்ககிட்ட இருக்கிறப்ப நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது, அவ்வளோதான். ஏன்னா இங்கே மாற்றம் ஒன்றே நிலையானது. எப்படி நம் பதிவுகள் பார்ப்பவர்கள் மனதிலும் கேட்டவர்கள் மனதிலும் இன்றைக்கி நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி நல்ல அதிர்வலைகளை உருவாக்கிட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம மனநிறைவோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி. ஐயா, நல்லது தேடுற உங்கள்கிட்ட இந்த சாம்பிராணி வராமல் போகுமா சொல்லுங்கள்? பார்த்தவங்க எல்லாருமே இன்றைக்கி ஆர்டர் பண்ணி வாங்கினீங்க. வாங்கினவங்களாம் என்ன சொன்னீங்க இன்றைக்கி? ஐயா திரும்ப எனக்கு வேணும்னு தான் இன்றைக்கி மனசார கேட்குறீங்க. இதை தான் நான் சொன்னேன். ஒரு ஆன்மீக பொருள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருதுன்னா ஒரு 10% அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்வலைகள் கிடைச்சிட்டாலே போதுமானது. அதுவே ஒரு பெரிய விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இங்கே நம்ம வாழ்க்கையில் திரும்புகிற இடம்லாம் பல நெகட்டிவான விஷயங்கள் நம்மளுடைய மைண்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. நம்மளை எதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண வைக்கணும், நம்ம எதுக்காக நேரத்தை ஒதுக்கணும், எந்த வேலைக்காக நம்ம வேகமாக செயல்படணுன்றதை எல்லாத்தையும் டோட்டலாக குழப்பத்துக்கு கொண்டு போயிடுது, டோட்டலாக ட்ராக்கையே மாற்றி விட்டுது. ஆகவே நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதனால தான் நம்ம நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்த சாம்பிராணி கூட நல்ல நல்ல மூலிகைகள், நல்ல வைப்ரேஷனை தரக்கூடிய இயற்கையாக விளையக்கூடிய மூலிகைகளை கொண்டு என்னென்ன மூலிகைகள் நான் இதுலேயே முன்னாடி உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த மூலிகைகளை காய வச்சு அரைச்சி பொடியாக்கி பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் வச்சு முருகன் மந்திரம், விநாயகர் மந்திரம், சில சக்தி வாய்ந்த மந்திரங்கள் சொல்லி வாங்குறவங்க வாழ்க்கையில் சில நல்லது எது தொட்டாலும் அவர்களுக்கு நல்லதாக வந்து முடியட்டும்னு ஒரு மனநிறைவோடு தான் நம்ம இதை பேக்கிங் பண்ணியே கொடுத்தோம். அதனால தான் வாங்கினவங்களுக்கும் அந்த வைப்ரேஷன் வேலை செய்யுது. இதனால தான் நான் சொல்கிறேன், நல்லது நல்லதோடு தான் சேரும், கெட்டது கெட்டதோடு தான் சேரும். அப்போ நல்ல எதிர்காலத்திற்கான தேடல் உள்ள உங்களுக்கு இந்த சாம்பிராணி ஆர்டர் பண்ணணும்னு தோணும், ஆர்டர் பண்ணுவீங்க, வாங்குவீங்க, அதற்கான மாற்றத்தை படிப்படியாக பார்ப்பீங்க, அப்புறம் நீங்கள் தொடர்ந்து வாங்க ஆரம்பிப்பீங்க. ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது நம்ம ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். புதுசாக பார்க்குற நபர்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம ஏன் இந்த சாம்பிராணி கொடுத்தோம், எப்போலேருந்து கொடுத்துட்ருக்கோம், எதுக்காக கொடுக்குறோன்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நம் சேனல் மேலே, நம்மளுடைய பதிவுகள் மேலே எல்லோரும் வைத்துள்ள நம்பிக்கையும் மரியாதையும் காரணமாக தான் இந்த சாம்பிராணி நம்ம தயார் பண்ண ஆரம்பித்தோம். பல வருடங்களாக எல்லோரும் கேட்டுட்டு இருந்த ஒரு பொருளை தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா? ஆகவே வாங்கி பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கிறேன். ஒரே ஒரு முறை தான் உங்களை நான் வாங்குங்கன்னு சொல்லுவேன். திரும்ப நான் யாரையும் இது வரைக்கும் வாங்குங்கன்னு சொன்னதே இல்லை. அவங்களாக தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். 2025 ஆரம்பிச்சதும் தெரியல, முடிய போகிறதும் தெரியல. வந்துடுச்சு. இப்போ நவம்பர் மாதம் வந்துடுச்சு. இனி அடுத்து டிசம்பர், அதுவும் போகிறதே தெரியாது. இனி 2026 ஆரம்பமாயிரும். ஐயா, வருஷம்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்குது, போயிட்டே தான் இருக்குது. நேரமும் காலமும் இங்கே யாருக்கும் வெயிட் பண்ணுறதில்ல. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளின்னு இங்கே நமக்காக வெயிட் பண்ணக்கூடிய கிழமைகளும் கிடையாது, நேரங்களும் கிடையாது, மணி துளிகளும் கிடையாது. எல்லாமே வேகமாக கடந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஒரு மனிதனாய் பிறந்த நாம் நமக்கான வாழ்நாளும் ஒவ்வொரு நாளும் கடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம மறந்துடவே கூடாது. அப்போ ஒவ்வொரு நொடியும் எவ்வளோ முக்கியன்றதை நீங்கள் இங்கே புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் எவ்வளோ முக்கியன்றதை உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே ஒவ்வொரு நொடியும் கடக்க கடக்க நம்ம நமக்கான வாழ்நாளில் அந்த நேரத்தை நம்ம கடந்து வந்துக்கிட்டே இருக்கோன்றதை மறந்துடக்கூடாது. அப்போ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இனி அடுத்து வரக்கூடிய இந்த இப்போ நடந்துட்டுருக்க நவம்பர் ஆகட்டும், டிசம்பர் மாதம் ஆகட்டும், ஐயா முடிஞ்சு 2026 இனி நீங்கள் நினைக்கிறது நடக்கணும். நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் என்ன நியாயமான கோரிக்கைகள், இந்த விஷயம் எனக்கு கிடைக்கணுங்க, எனக்கு இந்த வருஷம் இந்த மாற்றம் எனக்கு வேணுங்கன்றத நீங்கள் நினைக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஆழமாக உணர்த்த வேண்டிய நேரம் இதுதான், இந்த நொடி தான். இப்போ இந்த பதிவை பார்க்குற இந்த நிமிஷம்தான். அதான் சொல்லுவாங்கள்ல, இந்த பிரபஞ்சமாகட்டும் இறைவனாகட்டும், நல்லவர்களுக்கு, நல்ல எதிர்காலம் கொண்டவர்களுக்கு யாரோ ஒருத்தர் மூலமாக ஏதோ ஒரு சூழ்நிலையில் தெரிவிக்க வேண்டிய விஷயத்தை கண்டிப்பாக தெரிவிச்சிருவார். நேரடியாக வானத்திலேருந்து இறங்கி வந்து இங்கே கடவுள் யாருக்கும் காட்சி அளித்து எந்த விஷயத்தையும் சொல்கிறதில்ல.
இப்படி மனிதர்கள் மூலமாகவும் தன்னுடைய சிந்தனைகள் மூலமாகவும் தான் மனிதன் வந்து தனக்கான நல்லதை அடைஞ்சிட்டு இருக்கான். சரிங்களா? அப்போது இந்த பதிவு இதனால தான் உங்கள் கண்ணில் பட்டதுக்கு நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லணும்னு நான் சொன்னேன். இப்போது இந்த 2026 உங்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கணுன்றதை, ஏன்னா இப்போ நான் வந்து இந்த கிரகங்கள் ரீதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு 2026 எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குன்றது எல்லாமே நான் உங்களுக்கு டிசம்பர் மாதத்தில் அதற்கான பலன்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஜோதிட முறையில், ஜோதிட ரீதியாக. சரிங்களா? ஆனால் இப்போ கொடுக்கக்கூடிய இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க இந்த ஜாதகத்தையும் தாண்டி சில விஷயங்களை யோசிக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் தான் இங்கே முதல் ஆரம்பத்தில் நீங்கள் போட வேண்டிய, மனசில் போட வேண்டிய விதைகள் இதுதான். இதை சரியான முறையில் இந்த விதைகளை நீங்கள் தூவி விட்டுட்டீங்கன்னாவே, இது உங்களுடைய மனதில் பதிய ஆரம்பிச்சிட்டாலே இனி 2026 நல்லபடியாக அமைத்து கொள்வதற்கான சிந்தனைகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் என்ன, உங்களுக்கு கிரகங்களே சில கெடுபலன்களை கொடுத்தாலும் ஒரு மனிதனாக நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி நல்லதை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்துடுவீங்க. இங்கே இதுதான் ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தெளிவான வார்த்தைகள் இதுதான். உங்ககிட்ட நான் வந்து அந்த கால புராணங்களோ அல்லது புரியாத சில விஷயங்களையோ சொல்லி உங்களை நான் குழப்பவே விரும்பலை. சரிங்களா? நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நான் உங்களுக்கு தெளிவாக ஓப்பனாக நான் சொல்கிறேன். ஐயா, ஒவ்வொரு மனிதனும் நாளைக்கு என்ன ஆக போகிறான்றது இன்னைக்கு அவன் சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள், இன்று அவன் பேசக்கூடிய வார்த்தைகள், இன்று அவன் பழகக்கூடிய நபர்கள், இதெல்லாம் தான் படிப்படியாக படிப்படியாக அவன் அடுத்தது என்ன ஆக போறான்றதை நிர்ணயம் செஞ்சுட்டு இருக்கு. இங்கே கிரகங்கள் நமக்கான பலன்களை கொடுக்குது தான், நல்லது கெட்டது எல்லாம் கொடுக்குது உங்களுடைய சுயஜாதகப்படி. சரிங்களா? அதற்கான பலன்களையும் நம்ம வாழ்க்கையில பார்க்குறோம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த பலன்களை ஃபேஸ் பண்ணும் பொழுது, பார்க்கும் பொழுது, அதை எதிர்கொள்ளும் பொழுது ஒரு மனிதனுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் பழக்க வழக்கங்களும் பேச்சுக்களும் அந்த இடத்துல பிரபஞ்சம் வந்து அவனுக்கு கனெக்ட் ஆகுது. அப்போது ஒரு மனிதனுடைய சுயஜாதகப்படி கிடைக்கக்கூடிய பலன்களும் அந்த மனிதனுடைய எண்ணத்தின்படி இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய பலன்களும் இரண்டும் சேரும் பொழுது அங்கே ஒரு மல்டிபிகேஷன் நடக்கும், அங்கே ஒரு கணக்கு நடக்கும். அந்த கணக்கு தான் கூட்டி கழித்து பார்த்தா தான் கடைசியாக தெரியும் அந்த மனிதன் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ போகிறான் அப்படின்றது. ஆகவே இந்த தெளிவுகள் தான் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப தேவை. மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கான பதிவுகள் நான் கொடுக்கும்போதே சொல்லுவேன், பெரும்பாலும் யாரையாவது சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்பட்டு விடுகிறது அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். இனிமேலும் நீங்கள் மிதுனராசிக்காரர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த பொருளாதார ரீதியாக யார் யாரெல்லாம் தடுமாறிட்டு இருக்கிறீங்களோ, நீங்கள் எவ்வளவு வயதில் உயர்ந்த மனிதனாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்க மாட்டாங்க. இது மிதுனராசிக்காரங்க என்னப்பா நம்ம ஒரு மரியாதையே தரமாட்டேன்றாங்கன்னு யோசிப்பாங்க. அப்புறம் நல்லா அந்த பல வருடங்கள் வாழ்க்கைக்கான அனுபவத்தை பெற்றதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு தெரியும், ஓஹோ நம்ம லைஃப்பில் இது இருந்தால் தான் என்ன, எது இருந்தாலும் சரி இந்த விஷயம் இல்லைன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்க. அதாவது இந்த பொன் பொருள் செல்வம் பொருளாதார ரீதியாக இதெல்லாம் இல்லை அப்படின்றனா நம்ம என்ன நல்லவனாக இருந்தாலுமே நம்மளை மதிக்க மாட்டாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இவங்க உணர ஆரம்பிப்பாங்க. ஆனால் அது உண்மையானு கேட்டிங்கன்னா 50% தான் உண்மை. என்ன கேட்டால் ஐயா, பணம் காசு எல்லாம் அளவுக்கு அதிகமாகவே இருந்து அந்த மனிதன் மோசமான மனிதனாக இருந்தால் பணத்துக்காக தான் அங்கே மனிதர்கள் வந்து நிற்பாங்க. அந்த மனிதன்ட்ட பணம் இல்லாமல் போயிடுச்சா அவ்வளோதான், யாரும் பக்கத்தில் கூட வரமாட்டாங்க. அப்போ என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா 50% பணம் உங்கள் கையில் இருந்து தான் ஆகணும், மீதி 50% நீங்கள் நல்ல மனிதனாகவும் இருந்தாகணும். இரண்டுமே. ஏன்னா இங்கே கர்மான்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம மறந்துடவே கூடாது. இங்கே கிரகங்கள் பலன்கள் கொடுத்தாலும் பிரபஞ்சத்திற்கான ஈர்ப்பு விதி வேலை செஞ்சாலும் அந்த மனிதன் என்ன செய்கிறான்றதுல அந்த இடத்துல பலன்களை கொடுக்க கர்மா வந்து நிற்கும். அங்கே அவன் நல்லதை செய்தால் நல்லது கிடைக்கும், கெட்டதை செய்தால் பல மடங்கு அதற்கான தீமைகளும் வந்து சேரும். அப்போ மிதுன ராசிக்காரங்க இனி 2026 என்ன நடக்கணுன்றதை நீங்கள் இப்போ பிளான் பண்ணுங்கள். இந்த நிமிடம் உட்காருங்க. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதே இப்போ இதை உணர்த்துறதுக்காக தான். இனி இந்த 2024, 2023, 2022 இப்படி ஒவ்வொரு வருஷம் ஆரம்பிக்கிறப்பையும் சும்மா நீங்கள் மனசார சரிங்க நம்ம அடுத்த வருஷம் நமக்கு நல்லபடியாக அமைஞ்சா போதும்னு நினச்சிட்டா மட்டும் போதாது. அதற்கான ஆராய்ச்சியில் நீங்கள் இறங்குனீங்கன்னா தான் அதற்கான விஷயம் நடக்கும். ஐயா, எதை நோக்கி ஒரு மனிதன் ஓடுகிறானோ அதற்கான விளைவுகளை தான் அவன் பார்ப்பான். நல்லதை நோக்கி ஓடினா நல்ல மனிதர்களை போகிற வழியிலே நல்ல மனிதர்களை பார்ப்பான், நல்ல விஷயங்களை கேட்பான், கடைசியாக அந்த நல்லதை அடைவான். அதே தான் நீங்களும் ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்கிறேன். மிதுன ராசிக்கார நண்பர்களே, வேலை இல்லையா, தொழில் இல்லையா, வருமானம் இல்லையா, குடும்பங்களில் பிரச்சனையா, சண்டைகளா, கணவன் மனைவிக்குள்ள சண்டையா, குழந்தை விஷயத்தில் ஏதாவது ப்ராப்ளமா, அல்லது மன ரீதியான பிரச்சனைகளா, அல்லது எங்கேயாவது யார்ட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா, அல்லது கடன் பிரச்சனையில் இருக்கீங்களா, இப்படி நான் சொன்ன இந்த ஒவ்வொரு பிரச்சனை, உடல் ரீதியான ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளா, இப்போ நான் சொன்ன இந்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு மனிதர்களிடம் இருக்க தான் செய்யும். இந்த ராசிக்காரர்களிடம் பெரும்பாலும் இந்த பிரச்சனை தான் இருக்கும் அப்படின்னு நம்ம இப்போ மிதுன ராசிக்காரங்கன்னா பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வயிறு தொடர்பான பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். நம்ம சில பதிவுகளில் நம்ம தெளிவாகவே சொல்லியிருந்தோம். கிட்னியில் ஸ்டோனு, வயிற்றுல வலி, செரிமானம் இல்லாமல் இருக்கிறது, செரிமானம் ஆகாமல் இருக்கிறது, சாப்பிட்றதெல்லாம் அப்படியே நெஞ்சு மேலே இருக்கிறது, உடம்பு சூடு, சரிங்களா, இந்த ஒற்றை தலைவலி, அதனாலேயே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எப்படா படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு தான் தோணும். இது போன்ற சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் இருக்குதான். நான் அதை நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் ஜோதிட கணிப்புகள் மூலமாக சொல்லும்போது நான் தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கேன், சரிங்களா. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இப்போ மிதுனராசிக்காரங்க கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இனி நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலிமை பெற வேண்டிய நேரம் இதுதான். ஏன்னா இனி இந்த 2026 ஆரம்பமாகும் பொழுது அதற்கான நல்லதை பெறுவதற்கான அந்த வருடம் முழுவதும் நீங்கள் நினைப்பதை அடைவதற்கான அந்த ஆரம்ப புள்ளி பிள்ளையார் சொல்லி நீங்கள் தான் போட்டு வைக்கணும்.
மிதுன ராசிக்கார நண்பர்களே, இப்போ ஒரு பட்டியல் ரெடி பண்ணுங்க உங்கள் வாழ்க்கையில். இந்த 2025 இப்போ இன்னும் ஒரு மாதத்தோட முடியுது. இந்த 2025 என்னென்ன நடந்தது உங்கள் வாழ்க்கையில், இதை நீங்கள் விளையாட்டுத்தனமாக நீங்கள் நினைக்காதீங்க. இதை நீங்கள் வந்து சத்தியமாக நான் சொல்கிறேன், இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கை என்னன்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க. இங்கே மற்றவங்க லைஃப்பை நம்ம பார்க்குறோம்ல, இவங்க லைஃப் இப்படி இருக்குப்பா, இவங்க இந்த தப்பு பண்ணாங்கப்பா, இதனால இது நடக்குதுப்பா, அநேகமாக இவங்க லைஃப்பில் அடுத்து இது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு மற்றவங்க லைஃப்பை நம்ம அனலைஸ் பண்ணுறது எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணுறோமோ அதை விட பல மடங்கு அதிகமாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம இந்த வருஷத்தில் என்ன செஞ்சோம், யார் யார் கூட சேர்ந்தோம், என்னென்ன பேசணும், என்னென்ன சிந்தனைகள் வந்துச்சு, எங்கெங்கெல்லாம் முயற்சி எடுத்தோம், எந்தெந்த இடத்துல எவங்கிட்ட ஏமாந்தோம், எங்கெல்லாம் நம்ம யாரெல்லாம் தேவையில்லாமல் நம்பிட்டோம், எந்தெந்த இடத்துல தேவையில்லாமல் கோவப்பட்டுட்டோம், எங்கே அமைதியாக போயிருக்கணும், எங்கே வந்து நம்ம நேரத்தை சரியாக பயன்படுத்தாமல் போயிட்டோம், எங்கே யாரை வந்து நம்பி இருக்கணும், யாரை நம்பாமல் இருந்திருக்கணும், இதுக்கான ஃபுல் டீட்டெயிலும் நீங்கள் எடுக்கணும். நீங்கள் மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் உங்கள் லைஃப்பை நல்லபடியாக வாழணும்னா எவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். பண்ணாதான் அந்த நல்ல நிலைமைக்கு வர முடியும். இங்கே எதுவுமே எளிமையாக கிடைச்சிடவே கிடைச்சிடாது. ஐயா, ஒரு ரேஷன் கடைக்கு போனால் கூட அந்த லைனில் நின்று, கூட்டத்தில் நின்று, அங்கே 1008 சண்டை வேறு நடக்கும், சரிங்களா? எல்லாம் கத்திக்கிட்டு சண்டை போடுவாங்க, நடுவில் ஒருத்தன் வந்து பூதுவான். இந்த மாதிரி பலதர பிரச்சனை. ஒரு நார்மலாக ஒரு ரேஷன் கடையில் போய் நம்ம பொருட்கள் வாங்குற இடத்துல கூட நம்ம இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி நிதானமாக பொறுமையாக நமக்கான டைம் வர்றப்ப அங்கே போய் நின்று நமக்கான பொருட்களை வாங்கி அந்த வெயிலில் வீடு வந்து சேர்றோம். வீடு வந்து சேர்ந்து உக்காந்ததுக்கப்புறம் ஒரு பெருமூச்சு விடுவோம் பார்த்தீங்களா, அப்பாடா எப்படியோ வாங்கிட்டு வந்து சேர்த்தியாச்சுப்பா அப்படின்ட்டு. அப்போது உங்கள் மனசில் உங்களுடைய உடம்புல எவ்வளோ டயர்டு இருக்கும். அப்போது அந்த ரேஷன் பொருளை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டயர்டு தெரியாது. ஏன்னா இதுக்காக தானே நம்ம இவ்வளோ தூரம் போய் அலைஞ்சு வாங்கிட்டு வந்தோம், இனி மளிகை சாமான்லாம் நம்ம கையில் இருக்குன்னு ஒரு நிம்மதி இருக்கும். இதே தான் நம்ம வாழ்க்கையும். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கைக்கான நேரத்தை செலவிடுறீங்களோ, உங்கள் வாழ்க்கையை சரி செய்வதற்கான முயற்சிகளில் இறங்குறீங்களோ, உங்கள் எதிர்காலத்திற்கான பட்டியலை ரெடி பண்ணுறீங்களோ, ஒரு ஆராய்ச்சி உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு ஆராய்ச்சி நீங்கள் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு மனிதன் எதற்கான அதிக நேரத்தை செலவிடுகிறானோ அதற்கான பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். இது ஜாதகத்தையும் தாண்டி இங்கே நடக்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்கள் வாழ்க்கையை ஆராய்ச்சி பண்ணுங்கள். ஆராய்ச்சி பண்ணுங்கன்னா நீங்கள் என்னமோ நினச்சிடாதீங்க. உங்கள் லைஃப்பில் இந்த 2026 நல்லபடியாக அமையணும். இந்த 2025 ஆராய்ச்சி பண்ணுங்கள். இந்த 2025 ஆரம்பமாகறப்ப ஜனவரி மாதத்துலேருந்து இப்போ வந்து இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், என்ன செஞ்சுட்டு இருந்தோம், என்னென்ன முயற்சிகளை எடுத்தோம், எங்கெங்கெல்லாம் போய் நின்னோம், யார் யார்ட்டெல்லாம் பேசணும், என்னென்ன சிந்தனைகள் நம்ம மனசில் ஓடிச்சு, எந்தெந்த இடத்துல குழப்பத்துக்கு போனோன்ற அந்த டீட்டெயில் எல்லாம் எடுங்க. இதில் நல்லவைகள் அதிகமாக நடந்த இடம் எது, எந்தெந்த நபர்களோட சேரும்போது நமக்கு நல்ல விஷயங்கள் நடந்தது, எந்தெந்த இடத்துல நம்ம சிந்தனைகள் நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுங்க. இந்த பக்கம் எந்தெந்த இடத்துல போகிறப்ப நம்ம ஃபெயிலியர் ஆச்சு, எந்தெந்த நபர்கள் நெகட்டிவாக பேசி நம்மளை டீமோட்டிவேட் பண்ணாங்க, எந்தெந்த நபர்கள் நம்மளை ஏமாத்துனாங்கன்ற ஒரு லிஸ்ட் எடுங்க. அப்போ இந்த ரெண்டு லிஸ்ட்டையும் நீங்கள் ரெடி பண்ணிங்கனாவே உங்கள் லைஃப்பில் எங்கே நீங்கள் இருக்கணும், எங்கே இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்ற அந்த ரிசல்ட் உங்கள் கைக்கு வந்துடும். ரைட்டா? எங்கே இருக்கக்கூடாது, யார் யார் கூடலாம் சேரக்கூடாது, யார் யார் கூடலாம் பழகக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவான ரிசல்ட் உங்கள் கைக்கு வந்துடும். இப்போ இந்த ரிசல்ட்டு தான் நம்ம லைஃபுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு தேவை. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த டிசம்பர் மாதம் கிரகங்கள் ரீதியாக, சரிங்களா, உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகுதுன்றதுக்கான ஜோதிட முறை கணிப்பையும் நான் கண்டிப்பாக தருவேன். அதே போல் உங்களுடைய சுயஜாதகத்தையும் நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட போய் பார்ப்பீங்க, இந்த 2026 எப்படிங்க இருக்க போகுதுன்னு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு தியரியாக உங்கள் கைக்கு வரும். அதாவது சொற்களால் சொல்கிறாங்க, வார்த்தைகளால் உங்களுக்கு காதுக்கு வரும். எங்க உங்களுக்கு இந்த கிரகம் நடந்து இந்த கிரகங்கள் வரும், இந்த 2026 இப்படி இருக்க போகுது, இப்படி இந்த மாதிரி கிரக பலன்கள் இப்படி கிடைக்கும், இந்த இடத்துல கவனமாக இருக்கணும், இந்த இடத்துல உஷாராகணும், இப்படி உங்களுக்கான விஷயங்கள் உங்கள் காதுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் போய் ஒரு ஜோசியரை பார்க்கறதுனாலையோ நீங்கள் கேட்கறதுனாலையோ இதெல்லாம் உங்கள் காதுக்கு வரும். ஆனால் இதோட சேர்த்து இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லையும் நீங்கள் தெளிவான ஒரு செயல்முறையை முயற்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா 2026 நீங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக 100% இல்லைனாலும் ஒரு 60% அதுவும் நீங்கள் நினச்ச நல்லதை உள்ளே கொண்டு வந்துடலாம் உங்கள் லைஃப்குள்ளே. சரிங்களா? வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம், இதுக்கு எல்லாத்துக்கான சொல்யூஷன் எங்கே கிடைக்கும்னா நம்ம மனசில் தான் கிடைக்கும். நம்ம மனசு தாங்க. நீங்கள் வெளியே தேடுற வரைக்கும் கிடைக்காது. நான் மிதுனராசிக்காரங்களும் நான் ஒவ்வொரு பதிவுலையும் இந்த வார்த்தையை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வெளியே தேடுற வரைக்கும் எதுவுமே கிடைக்காது. குழப்பம்தான் கிடைக்கும், ஏமாற்றம் தான் கிடைக்கும். உங்களுக்கு எது உண்மைன்னே தெரியாது. உங்களுக்குள்ளே தேடுங்க, உங்களுக்கு உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியும். இந்த உலகம் என்ன, உண்மையான உலகம் எதுன்றது உங்களுக்கு தெரியும். இந்த வாழ்க்கை எதுக்காக இப்போ கடவுள் நம்ம இந்த உலகத்தில் விட்டு வச்சிருக்காரு, எதுக்காக வாழ வச்சிட்டு இருக்காரு அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு அப்போ தான் தெரியும். அந்த தெளிவுகளும் அந்த உண்மைகளும் உங்களுக்கு தெரிய வந்துட்டா இந்த வாழ்க்கை பொன்னான வாழ்க்கையாக உங்கள் கண்ணுக்கு தெரியும். அரிது அரிது மானிடராய் பிறப்பதே அரிது. அப்போ இந்த பதிவை பார்ப்பவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் கடவுளிடம் வரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. சத்தியமாக அதுதான் உண்மை. உங்களுக்கு வந்து மனிதனாய் பிறப்பதற்கான வரத்தை கடவுள் கொடுத்துருக்காரு. அப்போ இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம இந்த ஒவ்வொரு நொடியும் எவ்வளோ வேல்யூவானதுன்னு உங்களுக்கு தெரியும். இது உங்களுக்கு சில பேருக்கு நம்ம இந்த மோட்டிவேஷனாக பேசுகிறதே சில பேருக்கு எல்லாத்தையும் சொல்ல, ஒரு சிலருக்கு என்னப்பா நீங்கள் தேவையில்லாமல் அறுக்கிறீங்க அப்படிம்பாங்க. ஐயா, யார் யாரெல்லாம் அப்படி ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும்போது அதை கேலி செய்கிறார்களோ, அதை வெறுக்கிறார்களோ, அதை கடந்து உடனே போயிடுறாங்களோ, அது அவர்களை வந்து சேரவே சேராது. இதுதான் உண்மை, இதுதான் பிரபஞ்சம் சொல்லக்கூடிய நீதி. இதுதான் பிரபஞ்சத்தினுடைய நீதி. என்னன்னா இதுதான். எதை நீங்கள் புறக்கணிக்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் வராது. எதை நீங்கள் இருகரம் கை கூப்பி நன்றி சொல்லி வரவேற்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் இடம்பெறும். உங்களுக்கு நல்லதை கொடுக்கும், நல்ல மனிதர்களை கொடுக்கும், நல்ல செயல்களை கொடுக்கும், நல்ல எதிர்காலத்தையும் அமைத்து கொடுக்கும். அதனால தான் நம் பதிவுகள் பார்க்குறப்ப கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக பொறுமையாக பாருங்கள். என்ன சொல்கிறன்றதை நீங்கள் கொஞ்சம் மனசார, வேற எவனோ ஒருத்தன் வெளியில் கத்துறான், எங்கேயோ உட்காந்துட்டு நம்மளுக்கு வீடியோ போட்டுட்டு பைத்தியக்காரனாட்டா பேசுகிறான் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நான் எவ்வளோ உண்மை சொன்னாலும் அது உங்களுக்கு கனெக்டே ஆகாது. இதே சொல்லக்கூடிய இந்த வார்த்தை எங்கேயோ யாரோ பேசலை, நம்முடைய மனசாட்சி தான் நம்மக்கிட்ட பேசுதுன்னு நினச்சி இந்த குரலை உங்கள் மனசாட்சியின் குரலாக பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த வாழ்க்கைக்கான இதுவரை திறக்காத ஒரு கண் திறக்கும். அப்போ நீங்கள் பார்க்குறப்ப உங்கள் லைஃபே டோட்டலாக வேறு மாதிரி தெரியும். உங்கள் முன்னாடி எவ்வளோ விஷயங்கள் கடவுள் உங்களுக்காக கொடுத்துருக்கான்றதை அன்னைக்கு தான் நீங்கள் உணர்வீங்க. ஐயா, இந்த உலகத்தில் இந்த ஒவ்வொரு விடியலும் ஏற்படுறது, ஒவ்வொரு இரவும் வருவது, ஒவ்வொரு மனிதரும் இங்கே செல்வது, வருவது, போவது, வண்டி போகிறது, கார் போகிறது, விமானம் போகிறது, காற்றடிக்கிறது, மழை பெய்யுறது, வெயில் அடிக்கிறது, எல்லாமே உங்களுக்காக தான். அதை மறந்துடாதீங்க. இங்கே ஒரு புல் பூண்டு அசைறது கூட உங்களுக்காக தான், உங்களுடைய நல்ல எதிர்காலத்துக்காக தான். அதனால் யார் மேலேயும் கோவப்படாதீங்க, யாரையும் வெறுக்காதீங்க. தேவையற்ற நபர்கள் தேவையற்ற பேச்சுக்களை பேசுகிறாங்க, நெகட்டிவாக இருக்காங்க, உங்களுக்கு கெட்டதை நினைக்கிறாங்கன்னா ஒரு புன்னகையோடு அவங்கள கடந்து போயிருங்க, அவ்வளோதான். அவங்கக்கிட்ட கனெக்ட் ஆகாதீங்க, கொஞ்சம் நவுந்து இருந்துக்கோங்க, அவ்வளோதான். துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு அதுக்கு தான் சொல்லுவாங்க. அவ மிதுன ராசிக்காரங்க இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த 2026 நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சிருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம்முடைய பதிவை பார்ப்பவர்கள் நிச்சயம் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கிறவங்களா தான் இருப்பாங்க. 100% எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு உறுதியாக இருக்கேன். ஏன்னா நம்மளுடைய பதிவில் பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் சொன்னவங்க வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் கேட்கும்போது எனக்கே உடலெல்லாம் புல்லரிச்சிடும். அப்படியே எவ்வளவோ வந்து நெகட்டிவான தாட்டில் இருந்தவங்களாம் கூட இன்றைக்கி நம்ம பதிவுகளை பார்த்து டோட்டலாக அவங்க மாறிட்டாங்க நல்லபடியாக. அதுதான் நான் சொல்லுவேன், எதை தேடுகிறோமோ அதுவே உங்கள் கையில் வந்து சேரும். நீங்கள் நல்லதை தேடுபவர்கள், ஆகையால் இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டுள்ளது. பாருங்கள், கேளுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், மிதுனராசிக்காரங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். கடவுள் கொடுத்தது இந்த ஒரே ஒரு வாய்ப்பு தான், இந்த ஒரே ஒரு வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இதை விட ஒரு பெரிய தவறு, இதை விட ஒரு பெரிய ஒரு தவறு எதுவுமே கிடையாது. இதுதான். ஏன்னா நம்மளுக்கு தெரியுது, நமக்கு 6 அறிவு கடவுள் கொடுத்துட்டான், எது நல்லது எது கெட்டதுன்னு நமக்கு தெளிவாக தெரியுது. அப்போ இந்த மானிடராய் பிறப்பதே அரிதுன்னு தெரிஞ்சுதான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்புறம் எதுக்காக இந்த ஒரு வாழ்க்கையை நம்ம மற்றவர்களுக்காக, மற்றவங்க பேசுறதுக்காக, மற்றவங்க ஏமாத்திட்டாங்கன்றதுக்காக, மற்றவங்க துணைக்கு வந்து நிற்கலன்றதுக்காக எதுக்காக இழக்கணும்?
நீங்கள் எது இழந்தாலும் போராடும் குணம் கொண்டவர்களாக இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறேன், கடவுளும் பிரபஞ்சமும் உங்கள் உற்ற தோழனாக வந்து நிற்பாங்க. கோடி பேர் உங்கள் பக்கம் இல்லைனாலும் இந்த பிரபஞ்சமும் கடவுளுடைய அருளும் உங்கள் பக்கம் இருந்துட்டா இந்த உலகமே உங்கள் பக்கத்தில் வந்து நின்றும். இதுதான் உண்மை. இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.